ச்சே, ஆறாப் அட்மிஷனே எப்படி இருக்குது இப்போ இந்த காலத்தில்? ஏதோ ஆஃபீஸில் இன்டர்வியூக்கு எடுக்கிற மாதிரி எடுக்கிறாங்க. ஏதோ டொனேஷன் கேட்காத ஸ்கூல்னு இந்த ஸ்கூலுக்கு அப்ளை பண்ணால் இன்டர்வியூக்கு வாங்கன்றாங்க, ஃபார்மை ஃபில் பண்ணுங்கன்றாங்க, இந்த கொஸ்டின்க்கெலாம் ஆன்சர் பண்ணுங்கன்றாங்க. நமக்கு தான் பார்த்தா பிள்ளைங்களுக்கும் சேர்த்து வைக்கிறாங்க. என்னதான் நடக்குதுன்னே தெரியல. அட்மிஷனாவது கிடைக்குதா இல்லையோ, அது வேற ஒரே கவலையாக இருக்குது. ச்சே. டே விச்சு, நான் ஒருத்தங்க புலம்பிக்கிட்டே இருக்கிறேன். உனக்காக தான் இங்கே உட்காந்து நான் புலம்பிகிட்டு இருக்கிறேன். நீ என்னடான்னா கொஞ்சம் கூட கவலையே இல்லாமல் நீ பாட்டுக்கு உட்காந்துருக்க. நான் கவலைப்படலன்னு உங்களுக்கு தெரியுமாமா? நானும் டென்ஷனில் தான் இருக்கேன். ஐயோ என் செல்லம், கவலைப்படாதடா, சீட்டு கண்டிப்பாக கிடைச்சிரும். இதுக்காகலாம் நீ டென்ஷன் ஆகிட்டு இருக்க தேவையில்ல. எது சீட்டு கிடைக்கலன்னு நான் கவலைப்பட்டுட்டு இருக்கேனா? இங்கே எவ்வளோ லேட் ஆகிட்டு இருக்குது. அங்கே டிவியில் மோட்டு பட்லு போடுற டைம் ஆகிட்டு, அதை நான் மிஸ் பண்ணிடுவேணும்னு நான் உட்காந்து கவலைப்பட்டுட்டு இருக்கிறேன். நீங்கள் என்னடான்னா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. டேய், நான் உனக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதான்னு கவலைப்பட்டுட்டு இருந்தா நீ கார்ட்டூன் பார்க்க முடியுமா முடியாதான்னு கவலைப்பட்டுட்டு இருக்க. எப்போ பாரு பொழுதன்னைக்கு வீட்டில் அதை தான் நான் பார்க்குறேன். இங்கே வந்து அந்த கார்ட்டூனை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருப்பியா? கூல் மம்மி, இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகக்கூடாது. நீங்கள் தானே சொன்னீங்க கவலைப்படாத சீட்டு கிடைச்சிரும்னு. அதே தான், கவலைப்படாதீங்க, சீட்டு கிடைச்சிரும். கார்ட்டூன் பார்த்து பார்த்து வர வர உனக்கு வாய் ஜாஸ்தி ஆயிட்டு. இங்கே விஷால் குமரன்கிறது யாரு? நாங்கள் தான் மேடம். உங்களை உள்ள கூப்பிடுறாங்க, உள்ள வாங்க. டே விச்சு, அவங்க கேட்குறதுக்கெல்லாம் ஒழுங்காக கரெக்டாக பதில் சொல்லுடா. எப்படியாவது இங்கே சீட்டு வாங்கிடணும். Excuse me madam. உள்ளே வாங்கம்மா, உட்காருங்கம்மா. Thank you ma'am. ஓ, நீ தான் அந்த விஷால் குமரனா? இப்போ தான் உன்னோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் பார்த்துட்ருக்கேன். இதோ இந்த ஆன்சர் தான் என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. நீ யாருன்னு பார்க்கணும்னு நினச்சேன். ஃப்யூச்சரில் நீ என்னவா ஆக விரும்புகிறேன்னு சொல்லி நாங்கள் கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதுக்கு நீ என்ன ஆன்சர் எழுதுனேன்னு சொல்லு பார்ப்போம். Archaeologist ma'am. Very good Vishal. இந்த காலத்தில் ஒரு 10 வயசு பையனுக்கு லட்சியம்னு ஒன்று இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதுலேயும் நீ வித்தியாசமான ஒரு ஃபீல்டை சூஸ் பண்ணியிருக்க. அதுதான் என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. ஆர்கியாலஜிஸ்டா? அதையெல்லாம் பற்றி இவனுக்கு எப்படி தெரியும்? நம்ம வீட்டிலலாம் ஒரு நாள் இதை பற்றி பேசினதில்ல. நமக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க யாரும் அப்படி இல்லை. ஆனால் இவனுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கே, எப்படி? ஓகே, இப்போ சொல்லு விஷால், ஆர்கியாலஜிஸ்ட்னா என்ன பண்ணுவாங்க? அவங்களோட வேலை என்ன?
மேம், ஆர்கியாலஜிஸ்ட்னா பழைய காலத்து பொருட்களை தேடி கண்டுபிடிக்கிறது, அதை பாதுகாக்கிறது, அதோட ஹிஸ்ட்ரியை பற்றி தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்வாங்க. Very good Vishal, I am very impressed. நான் கூட வீட்டில் அம்மா அப்பா சொல்லி தான் நீ இந்த மாதிரி வித்தியாசமாக ஏதோ எழுதியிருக்க, சீட் கிடைக்கிறதுக்காக வந்து எழுதுவாங்க சிலர், என்ன ஏதுன்னே தெரியாமல், அந்த மாதிரி நீ எழுதியிருக்கேன்னு நினச்சேன். ஆனால் உனக்கு அதை பற்றின விவரங்கள், பேசிக் நாலேஜ் கண்டிப்பாக உனக்கு தெரிஞ்சிருக்கு. I am very very impressed. You are selected. Thank you ma'am. Thank you ma'am. All the best Vishal.
Thank you ma'am.
டேய் விச்சு, நில்லுடா. டேய் விச்சு, இந்த ஆர்கியாலஜிஸ்ட்னு ஒரு படிப்பு இருக்குது அப்படின்னு வீட்டில் நாங்கள் யாருமே பேசினதில்லை. நீயும் அதை பற்றி எதுவுமே சொன்னதில்லை. உனக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சது? எப்போ பார்த்தாலும் நான் கார்ட்டூனாக பார்க்குறேன்னு என்னை திட்டிகிட்டே இருப்பீங்களே, அந்த கார்ட்டூனால தான் இப்படி ஒரு படிப்பு இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுது. அதை எனக்கு படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட்டும் வந்தது. கார்ட்டூனாலையா? எப்படி? அதான் டெய்லி சுட்டி டிவியில் சாயந்தரம் காலையில் போடுறாங்களே ஜாக்கி சானின் சாகசங்கள், அதில் வர்ற எங்கள் ஜாக்கி சான் ஒரு ஆர்கியாலஜிஸ்ட். அதை பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். இனிமேலாவது கார்ட்டூன் பார்த்து என்னத்தை சாதிக்க போகிறேன்னு சொல்லி என்னைய திட்டாதீங்க. சரி சரி, வேகமாக சீக்கிரமாக வாங்க. மோட்டு பட்லு நேரம் போட்டிருப்பான், முடியறதுக்குள்ளே ஏதாவது போய் பார்ப்போம்.